ஐ அடே ஐ போ ஓடு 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 ஐ அடே ஐ ஐ ஐ
சாட்டை கீழே போடுங்க, சாட்டை கீழே போடுங்க.
ஏண்டா ஐயோ,
நீங்க சாட்டை எடுத்தா கோமாளிக்கு ஜன்னு வருங்க.
என்னடா புதுமையாக இருக்கிறது.
ஆமாங்க
ஏன்னா இந்நேரம் வரை நீ சாட்டையில் அடி வாங்கின, அவனை அடி வாங்கினா, நீ அடிக்கும் போதெல்லாம் அவனுக்கு ஜன்னி வரல, இவன் அடிக்கும் போது மட்டும் இவனுக்கு ஜன்னி வருது.
ஆமாங்க ஆமாங்க. ஆ ஜன்னி வருதுங்க.
ஏய், என்ன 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 சாட்டை எடுத்தா அவனுக்கு ஜன்னி வருமா?
என்ன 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 எனக்கு சாட்டை பிழப்பு.
சாட்டு வலுப்பா.
ஆமாங்க.
டேய் நீ ஏடுறா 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 ஏடுறா, கொண்டாடா கொண்டாடா.
நான் வராது. என்ன ஏ போடுங்க போடுங்க.
ஆ நில்.
இது என்னடா வம்பா இருக்குது? என்ன ஆச்சரியமா இருக்கிறது?
போட்டுருணுங்க.
ஏன்னா பைத்தியக்காரா, ஏன்னா நான் மட்டும் சாட்டி எடுத்து உனக்கு ஜன்னி வருமா?
ஓ ஆமாங்க, எனக்கு அதில் வா வாங்கினா எனக்கு வலுப்பு வருங்க.
காரணம் என்ன? ஏன்னா எல்லாருமே அடிக்கும்போது உனக்கு ஜன்னி வரல, நான் மட்டும் அடிக்கும்போது உனக்கு ஜன்னி வருது.
ஆ நீங்கள் எடுத்தாலும் நீங்கள் அடிக்கவா போகிறீங்க.
ஏன் என்னாச்சு?
அவன் அடிப்பீங்க, என்ன அடிக்க மாட்டீங்க.
ஆ ஒவ்வொரு அடி இடி போல விழுந்து உனக்கு ஜாக்கிரதை.
அதெல்லாம் வேலைக்காகாது.
ஏ அடிச்சு விடுவோம்டா.
அடிக்க மாட்டீங்க, என்ன மட்டும் நீங்கள் அடிக்க மாட்டீங்க.
என்ன என்னாச்சப்பா? என்னடா ஆச்சரியமா இருக்கிறது? என்ன பில்லி சுனிக்கணும் விட்டுருக்கிறியா?
அதெல்லாம் இல்லைங்க, நம்மளுக்குள்ள அப்படி ஒரு ஒப்பந்தம் இருக்குதுல்ல.
பின்ன என்னப்பா மந்திர தந்திரிகம் நம்ம ரெண்டு பேர்த்துக்கா என்னடா ஒப்பந்தம் இருக்கிறது?
ஆ அது ஏன் பெரியவங்கெல்லாம் பத்து பேர் இருக்கும்போது அவங்க முன்னாடி சொல்லிக்கிட்டு.
எப்பா வர வேஷக்காரங்களும் நடிக்கிறாங்களே, நான் மட்டும் அடிக்காத இருந்தா என்ன கேவலமாக பேசுவாங்களே?
ஆமாம், கண்டிப்பாக நீங்கள் அடிக்க மாட்டீங்க,
என்னடா என்னை பத்தி கேவலமாக பேசுறா? நில்றா நில்றா.
அடிக்க மாட்டீங்க.
ஓ அப்பா, கோபத்தையே அப்படியே அடைக்கிட்டானே.
நானே எடுத்து கொடுக்குறேன்.
ஏப்பா அடிக்க முடியாதுங்கிற?
அது உண்மையை சொல்லி தான் ஆகணுமா?
உன்னை சொல்றா.
ஏங்க வேணாம், பெரியவங்கெல்லாம் இருக்கிறாங்க, அவங்க முன்னாடி சொல்லக்கூடாதுன்னு பார்க்குறேன்.
பரவாயில்ல சொல்லப்பா, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, எந்த ஒரு கோபமே கிடையாது.
அப்புறம் என் மேலே கோவிச்சு கூடாது.
சொல்லு.
சரி சொல்கிறேங்க.
ஆ சொல்றா.
நேற்று பொழுதோட கூத்துக்கு வரும்போது திருச்செங்கோடு பஸ் ஸ்டாண்டில் என்ன பண்ணீங்க?
ஊத்து வரும்போது என்ன செஞ்சோம்?
கோமலண்ணா கோமலண்ணா ஒரு அரை கட்டிங்க, ஒரு கோ அரை கோட்டரை வாங்கி கொடு, அரை கட்டிங்க வாங்கி கொடு, இன்னைக்கு நைட்டு எந்த வேஷம் போட்டாலும் உன்னை சாட்டில் அடிக்க மாட்டேன்னு சொல்லி உடத்து மயிரா வாங்கி குடிக்கல.
கோமலண்ணா ஆ ஆ ஆமா.
ஆ அப்படி மீறி ஒரு அடி அடித்தாலும் அரை கட்டிக்கு ஒரு கோட்டரை வசூல் பண்ணிக்கோன்னு சொன்னல.
ஏண்டா சண்டாளா, ஏண்டா சதிக்காரா, ஏண்டா பழிக்காரா, இப்படிப்பட்ட பெரியவங்களா உட்காந்து கொண்டு இருக்கும்போது என் மான மரியாதையெல்லாம் வாங்கிட்டு
ஆ ஆ என்ன நான் தான் சொல்ல வேணாம், நம்மளுக்குள்ள ஒரு ரகசியம் அப்படின்னு சொன்னா சொல்றா சொல்றான்னு என்ன அர்த்தம்?
ஏன்னா இது முதலே சொல்லியிருந்தா நான் ஒரு அரை கட்டிங் வாங்கி தந்துக்க மாட்டேன்.
ஏய் போடு, மூடிட்டு போடா.
வேஷம் போட்டா தெரியாம போயிருமா? அரை கட்டிங் கொடுத்தது.
ஏய் நாளையிலிருந்து அப்படியே வாங்கி கொடுறா.
ஆ நான் கொடுத்துட்றேன் காலையில்.
ஏய் ஏண்டா என்னை பார்த்தா குடிக்கார மாதிரி தெரியாதானே உனக்கு?
நம்ம ரெண்டு பேரும் தானே ஒன்று வாங்கி ஆளுக்கு அரை கட்டிங்க.
ஏன்னா அங்க நடக்கிறதெல்லாம் இங்க இந்த ஒரு ராஜ்யசபையில சொல்லலாமா? அது சொல்லக்கூடாதப்பா.
ஆ சரி விடுங்க, இவருக்கு வா கட்டிங்க வாங்கி தரலைங்க.
உன்ன பண்ணி சொல்றது?
ஆ
உன்னை அடிக்கிறது ஒண்ணு, செத்த பாம்பு அடிக்கிறது ஒண்ணு.
அந்த அரை கட்டிங்க போதையில் தான் இப்போ வந்து அடிக்கிறீங்க.
மந்திரி
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏன் அக்காமாக வந்து நின்னா முன்னாடி, எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி, அத உடைச்சிடாம பாக்கிறவன் கில்லாடி.
கண்ணாடி, அவ முன்னாடி கண்ணாடி, அவ கில்லாடி.
ஏன் அக்கா பொண்ணு அஞ்சல நான் வச்சேன் பாரு நெஞ்சில, நாங்க ரெண்டு பேரும் பிஞ்சல, எங்கேயும் போய் கொஞ்சல.
ஆஹா சரி, ஆஹா
டாவு டாவு டாவுடா டாவில்லாட்டி டையடா, டாவு டாவு டாவுடா டாவில்லாட்டி டையடா, விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏன் அக்காமாக வந்து நின்னா முன்னாடி.
ஓஹோ, அருமை அருமை. கண்ணாடி, அருமை நண்பா, அருமை நண்பா.
ஒரு நாள் மார்கழி மாசம் காலங்காத்தால அவ வீட்டு முன்னால,
சரி, முன்னாட
காலையில் எழுந்து கோலம் போட இல காதுல சவுண்டு கெட்டு நானும் எழுந்து நான் எழுந்து பார்க்க இல ஜன்னலை திறந்து நான் கொஞ்சம் குமரிய கண்ணுல பார்த்தேன்டா.
அடே அப்பா.
அவ என்ன பார்த்தா
சரி,
நான் அவளை பார்த்தேன்.
ஓஹோ,
கண்ணும் கண்ணும் முட்டிக்கிச்சு, காதல் வந்து ஒட்டிக்கிச்சு. டாவு டாவு டாவுடா டாவில்லாட்டி டையடா டே டாவு டாவு டாவுடா டாவில்லாட்டி டையடா.
அப்படி
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி ஏ அக்காமாக வந்து நின்னா முன்னாடி.
கண்ணாடி அருமையாக இருக்கிறதப்பா.
சென்னை மாநகரிலே சவுத் உஸ்மான் ரோட்டிலே லலிதா ஜுவல்லரில் கலசு வாங்கி தந்த பகவான் கடையில கட்பீசு வாங்கி தந்த கண்ணுல அளவெடுத்து ஜாக்கெட்டு தச்சு தந்த தேவி தியேட்டரில் காதல் கோட்டை படம் பார்த்தேன்.
நகரிலே ரோட்டிலே அடியே அப்பா.
அவ என்ன தொட்டா
சரி, ஏப்பா அழுகுற?
நான் அவளை தொடல, அவளை கொரோனா வந்துருச்சுங்க.
ஏன் என்னாச்சு? ஐயோ அம்மா,
கண்ணும் கண்ணும் முட்டிக்கிச்சு, காதல் வந்து ஒட்டிக்கிச்சு. டாவு டாவு டாவுடா டாவில்லாட்டி டையடா டே டாவு டாவு டாவுடா டாவில்லாட்டி டையடா. விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி ஏ அக்காமாக வந்து நின்னா முன்னாடி.
கண்ணாடி. ஆமா கண்ணு, ஆமா கண்ணு.
டாவு டாவு டாவுடா.
கோமாளி தூக்கு போட்டு சாவுடா.
என்ன கூதிக்கிட்ட என்ன சாவ சொல்ற?
மந்திரி, என்னுடைய மந்திரி.
போங்க, நீங்கெல்லாம் ராஜாவா?
ஏப்பா என்னுடைய மந்திரி நீ?
நான் உங்களுக்கு என்ன ஆகுது? நீங்க எனக்கு என்ன ஆகுது?
நான் ராஜா.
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 உங்க மந்திரி என்ன தூக்கு போட்டு சாவ சொல்றாரு.
ஆமா ஆமா.
அப்படி செத்து போயிட்டா இன்னைக்கு மந்திரி இல்லாம எவனோ போவீங்க.
தூக்கு போட்டு சாவ சொன்னது எவன் எவன்?
ஆ, மந்திரி இல்லாம என்னங்க பண்ணுவீங்க நீங்க?
ஏய் வாடங்க, வா, இங்க வந்து ஒண்ணு விடு, வாடா வாடா.
ஆஹா, அதெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன்.
ஆமா, அந்த பாடலுக்காக வேண்டி ஐம்பது ரூபா அவனுக்கு பார்த்தாயா?
அவன் கூப்பிட்டு நீ விசாரிக்கணும். ஆ இருக்கண்ணே.
அப்படி இருந்தாலும் மகாபாரதத்துல அபிமன்னன் கொன்ற மாலை உண்மைதான்.
ஆ ஆ பதிமூணாம் நாள் சண்டை. ஆ ஆ
பதிமூணாவது நாள் சண்டை. இந்த நாடகத்திலே நான் மட்டும் நான் யார்? என்னுடைய பெயர் என்ன? என்னுடைய தாயார் யார்? என்னுடைய தந்தையார் யார்? நான் அண்ணன் எத்தனை பேர்? நான் எங்கே இருக்கிறேன்? நான் எதுக்காக வந்திருக்கிறேன்? ஏன் காரணம் என்ன?
அம்மா பேர் என்ன? அப்பா பேர் என்ன?
ஏய் ஏய், என்னடா அம்மத்தாங்க அம்மத்தாங்கிற?
சொல்லுங்க தெய்வமே கடவுளே. அம்மா தங்கம்.
இல்ல அப்படி சொல்ற மாதிரி எனக்கு தெரியலையே.
ஷோ, உங்க அம்மா தங்கம். அப்படி
ஏப்பா பின்னாடி யாரும் சத்தம் போடாதீங்க. இப்ப கோமல பேச பேசுறேன் பாரு. நான் யார்?
யாரு?
என்னுடைய பேர் என்ன? என்னுடைய தாயார் யார்? என்னுடைய தந்தையார் யார்? நான் அண்ணன் தம்பி.
ஏன் ஏமாத்தேன்? உங்க அம்மா தங்கம், உங்க அம்மா தங்கம்.
அப்பனுக்கு தொங்கும்.
என்ன வக்கால ஓடு,
அப்படி கேளு.
என்ன வக்கால ஓடு?
வக்கால ஒலியா?
ஆமாடா
மனசார சொல்லு, நான் வக்கால ஒலியா?
ஆமாடா ஆமாடா. அம்மத்தங்க அம்மத்தங்கிற அப்புறம் சொல்றதுக்கு தப்பே கிடையாது. பைத்தியக்கார.
ஏய் மனசார சொல்லு, நான் விடிஞ்சா வேணாம், உனக்கு என்ன ஆகுது?
விடிஞ்சானே எனக்கு அண்ணன், விடிஞ்சாதான் எனக்கு அண்ணன்.
ஏன் அண்ணனை போய் வக்கால ஒலின்னு கேட்கலாமா?
கூத்துல அடி உத எல்லாமே இருக்கும்.
கூத்துல எப்படி வேணாலும் கேட்கலாம்.
எப்படி அவனு கூட பேசலாம், தப்பே கிடையாது.
அண்ணனை வக்கால ஒலிக்கலாமா?
அறிவனை கூட பேசலாம்.
சரி சொல்ற கண்டால பையனா.
சண்டாளா,
அந்த கூத்துல இருந்து சங்காத சிங்காதனம் இல்லைன்ட்டீங்களே.
நாங்கள் எப்படி வேணாலும் பேசுவோம், எதிர வேணாலும் வாக்கில் விட்டு போவோம். ஆமா
எப்படி அவர் பொண்டாட்டி நீங்க வச்சிருப்பீங்களா?
ஆமாப்பா நண்பா.
அதுவும் உண்டா? ஓ ஆ ஆ ஆ யாரு, பேர் என்ன, ஆ பூக்கள் என்ன, ஆ உங்க புழுல் என்ன,
அப்படி இருந்தனாலும் இந்த நாடகத்திலே நான் வந்தபடியா நான் யாரு, என்னுடைய பெயர் என்ன, என்னுடைய புகழ் என்ன, என்னுடைய புகழ் என்ன, புகழ் புகழ் அந்த கர்மத்தை எனக்கு கேட்கிறேன் சொல்லுகிறேன்.
புகழ் என்ன?
சத்திரகுல மன்னவான என் மாதவா, நான் சத்திர குலத்திலே நான் பிறந்தேன். நான் சத்திரகுல நான் மன்னவான அர்ஜுன மகாராஜனுக்கு, அர்ஜுன மகாராஜனுக்கு வர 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 ஓடு ஓடு. பணத்தை வாயில இருக்கிறது. என்னடா யாருக்கு வேணுமா?
கட்டிங்க உங்களுக்கு வேணும் வேணுமா?
பின்னாடி வாங்கி வை.
சரி, அப்புறம் வந்து கொடுத்துக்கிறீங்களா?
ஆ அப்புறம் குடிக்க. நண்பா, ஆயிரத்தை தண்டம்
ஓய் ஆயிரத்தி அண்டம்,
அண்டாவா
ஆயிரத்தி எட்டு அண்டம், இருபத்தி நாலு புவனம்,
இருபத்தி நான்கு புகழும்.
ஏய்,
இருநூத்தி நான்கு புவனம்,
ஏ சாமி சாமி, நீ மட்டும் வாய் திறக்கும், உங்ககிட்ட மட்டும் தான் போட வேணும்.
ஆ ஆயிரத்தி எட்டு அண்டம், இருபத்தி நான்கு புவனம், செத்த சாகரம்,
ஆயிரத்தை தண்டம், இருபத்தி நான்கு புகழும், சப்த சாகாரம். யாரு சாகிறது?
ஆ காலையில் கல் நட்டு
சப்த சாகாரம், மேல கீழே.
மேலே ஏழு உலகம், கீழே ஏழு உலகம். என்னடா எது பேசுறாலும் இடக்கு முடக்கா பேசிக்கிட்டு இருக்கிற?
ஏங்க
மேலே ஏழு உலகம் இருக்கிறது, கீழே ஏழு உலகம்.
சரி இருங்க, நான் கரெக்டாக கேட்குறேன்.
ஆ சொல்றா.
கீழே நாம நிற்கிறோமே, இதுக்கு பேர் என்ன?
ஆமா, இது பூமாதேவி.
இது பூமி.
ஆமா, மேலே இருக்கிற ஆகாயவாணி.
மேலே கரெக்டாக சொல்லுங்க ராஜா.
உண்மை தானப்பா பேசுறேன், உண்மை.
நீங்க நம்ம நிற்கிறது பூமி, மேலே இருக்கிறது உருப்படியாக சொல்லுங்க.
இது பூமாதேவி, மேலே இருக்கிற ஆகாயவாணி. உண்மைதான் பேச பேசுறேன், சத்தியமாக உண்மைதானப்பா.
எங்கே போய் உண்மை பேசுறீங்க? இது பூமி ரைட்டுங்க.
பூமாதேவி மேலே ஆகாயவாணி.
மேலே நொல்ல கண்ணு கூதி படுதா கட்டுறீங்களா?
கோமாளி நீ தான் உண்மையான.
அடுத்து நவுத்து.
ஏன்னா என்னண்ணா அதுக்குன்னு கெட்ட வார்த்தையில ஒன்னதில் கூதிங்கிற, ஏன் இப்படி பேசுற?
ஆ ஆ
அவங்க சொல்றாங்களோ சொல்லியா, நீ சொல்லிட்டியா? ஒண்ணு என்ன
இல்லைங்க, நியாயம்ங்கிறது ஒன்றும் இல்லை.
என்னடா என்னடா?
அண்ணாந்து பாருங்க, படுதா கட்டிருக்குது.
ஆமா
படுதாவுக்கு மேலே தான் ஆகாயம்.
யாரப்பா அது கட்டினது?
மேலதான் கட்டிருக்கிறாங்கப்பா.
ஆ
ஆமாப்பா ஆமாப்பா ஆமாப்பா, உண்மைதானப்பா.
இங்கே வந்து சொல்லுங்க, இவத்த படுதா இல்லை,
ஏன் எங்க வேணாம், இந்த ஏரியாவுக்கு போ, இந்த ஏரியாவுக்கு போ.
இவ இங்கே படுதா இல்லை. ஓய் இங்கே வாங்க.
ஆ அப்படி போ, இங்கே வேணாம்.
ஆ இங்கே படுதா இல்லை.
ஆ இங்கே ஒன்றுமே கிடையாது.
ஆ
ஆ கீழே ஏழு உலகம் பூமாதேவி, மேலே ஆகாயவாணி.
கீழே என்ன, மேலே நெப்பு கட்ட கூதி பாய் போட்டிருக்குல்ல, பாய்க்கு கீழே தான் பூமி, இங்கே கரண்ட் ஒயருக்கு மேலே தான் ஆகாயம்.
ஏன்னா என்ன ஏன்னா ஏடா என்ன மட்டும் வந்து வாயில் வந்ததெல்லாம் என்ன பேசிக்கிட்டு இருக்கிற?
ஏ கரெக்டாக சொல்லுங்க பாரு, பாய் போட்டு படுத்துருக்குறாங்க.
உண்மைதானப்பா.
பாய்க்கு கீழே பூமி, அந்த கரண்ட் ஒயருக்கு மேலே ஆகாயம்.
சரி வாப்பா. வணக்கம். எது பேசுவாட எனக்கு முடக்க பேசிக் கொண்டு இருக்கிறார்.
கோமாளி டீ ஓடி கோமாளி வாங்கிக்க, தயவுசெய்து சாமி சாமி இருப்ப.
ஆ கொடுங்க.
கோமாளி பால் டயர் குடி.
ரொம்ப நல்லவர்.
நண்பா, ஏ
சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க ஐயா.
எது பேசுறாலும் கரெக்டாக பேச வேணும் நண்பா.
சரி. ஆ
ஈரேழு பதினான்கு உலகம்.
ம் ஆ
இந்த பதினான்கு உலகத்திலே சத்தியம் தவறாத சந்திர குலத்திலே பிறந்தவன், கோடு தவறாத குருகுலத்திலே பிறந்தவன்.
ஓஹோ, யார் நீங்க?
ஆமா.
உண்மைதானப்பா?
ஆ
ஆ
சத்தியம் தவறாத சந்திர குலத்திலே பிறந்தவன், கோடு தவறாத குருகுலத்திலே பிறந்தவன்.
ஆ ஆமா.
அப்படி என்னுடைய குலமோ சரியான சந்திர குலம் என்று தெரிந்து கொள்.
அப்படிங்களா?
உண்மைதானப்பா?
சத்தியம் தவற மாட்டீங்க.
ஒரு வார்த்தை சொல்லிவிட்டால் போதுமடா, என் உயிரை கொடுத்தாவது அந்த சத்தியத்தை நாங்கள் காப்பாற்றுவோம்.
சத்தம்.
ம் அப்படியாப்பட்ட நல்ல ஒரு குலத்திலே நாங்கள் பிறந்தவங்க.
ஆ ஓ, சத்தியம் தவற மாட்டீங்க.
உண்மைதான்.
ஒரு சொல்லு சொல்லிட்டா
ஒரு வார்த்தை சொல்லிட்டால் போதும், டீ கொடுத்தாவது சத்தியத்தை நாங்கள் காப்பாற்றுவோம்.
அப்படியா?
உண்மைதான்.
அது எனக்கு தெரியும்.
உண்மை என்ன
ஒரு ஒரு வார்த்தை சொன்ன அந்த வார்த்தையை நீங்க மீறதே இல்லை.
மீறவே கிடையவே கிடையாது.
ஆ மூணு மாசமா பாக்குறேன், நீங்க சொன்ன வார்த்தையை மீறதே கிடையாது.
என்ன எதுக்காக எதுக்குடா?
கந்துக்காரங்கிட்ட அடுத்த வாரம் நீங்க அவன் வர்றன்னைக்கெல்லாம் அதே தான் சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ஏன்னா என்னை பார்த்தா கந்தெடுத்த மாதிரி தெரியுதுண்ணா உனக்கு?
அப்புறம் அதான் சொல்ற சொல்லு தவறதில்லை.
என்னை பார்த்தா தறிக்கூரமாக பேசிக்கூட இருக்கிறார்.
எடுத்து கொடுத்தது நான் தானே.
மந்திரி, நான் பார்த்தா நல்லவன், ஊங்கட்டாத கூடி பார்த்தா நல்லவன், பல பேருக்கு தேனி அடைகிறவன்.
ஆ சரி. ஆ
கோபம் வந்து விட்டால் சொல்லம்போ வில்லம்போ என்று சொல்லக்கூடிய என்னுடைய பாலம் இருக்குது அல்லவா, விஜயர்களுடைய பாலம் இருக்கிறது.
ஆ
அந்த பாலத்தை நான் பூட்டி விட்டால் போதுமடா, உன்னுடைய உடம்பிலே உயிரே இருக்காது.
ஆ
ஜாக்கிரதையாக பேச வேணும்.
இந்த பானத்தையா எங்க விடுவீங்க?
உண்மைதான். நெஞ்சினிலே நெஞ்சினிலே,
நெஞ்சு எலும்புல மாட்டிக்குமே,
தொப்புளிலே தொப்புளிலே,
குடலில் மாட்டிக்குமே,
மண்டையிலே மண்டையிலே.
கொண்டையில மாட்டிக்குமே, மண்டையில மாட்டி அது எடுக்க மாட்டிக்கும்.
இதுக்கு மேல எங்கடா இந்த அம்பு நான் விடுறது?
அம்பு விடுறதுக்கு ஒரு இடம் இருக்குது.
எந்த இடம் இருக்கிறது?
அந்த இடத்துக்கு பா காட்டுறேன். அங்கே விட்டீங்கன்னா அம்பும் பல பலன்னு போகும்.
சரி நண்பா, அப்படி இருந்த நானும் சரியான சந்திர குலத்தில் பிறந்திருந்த நானும் என்னுடைய தாயார் யார், என்னுடைய தந்தையார் யார்,
ஓய் ஆ சரி. யார் உங்க முதல்ல உங்க பேர் என்ன?
என்னுடைய பேர் தெரியும் இல்லையா?
ஆஹா
மாதத்தில பதினோரே பேப்பரிட்ட அட பாத்திமானா நண்பா பங்குனி மாதத்தில நண்பா பங்குனி மாதம் பதினோராம் தேதி பதினோராம் தேதியில பிறந்த பதினோரு பேர் படைத்த ஆனால் அழகு படைத்த பார்த்திபன் அர்ஜுன மகாராஜன் என்று தெரிந்து கொள்.
பங்குனி மாசம். ஆ ஆ
அர்ஜுன மகாராஜனுக்கு மந்திரி எப்படி நாங்களும் பாண்டவர்கள் அஞ்சு பேரு.
ஆ ஆ அண்ணன் தம்பிங்களா?
உண்மைதானப்பா?
யார் யாருங்க? சைலண்ட்.
தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் சொல்லக்கூடிய நாங்கள் பாண்டவர்கள் அஞ்சு பேரு.
ஆ அதெல்லாம் நீங்க
நடுவிலே பிறந்தவன் நாயகனாக அர்ஜுன மகாராஜனுடைய பெயரானது.
ஆ சரிங்க. அண்ணன் தம்பி அஞ்சு பேர் இருக்கிறீங்க.
உண்மைதான் நண்பா.
உங்களுடைய தாய் தகப்பன் யார்? ஆ
என்னுடைய தாயோட பேரு மந்திராதேவி குந்தியம்மாள்.
ஆ
எங்க அப்பா பாண்டு மகாராஜன்.
ஏக்கா ஏக்கா அப்படி பேசுறீங்க?
அக்கா பேசாத அக்கா,
யாரும் வாயில பேசாதீங்க. ஆ ஏ
பேசாத பேசாத.
வேணும் வேணுமா டீ வாங்கி குடிங்க. அதான் டீ வருது, டீ வாங்கி குடிங்க.
ஆ அம்மா யாரு?
மந்திரி, என்னுடைய தந்தையாரோ பாண்டு மகாராஜன்.
அப்பா.
என்னுடைய தாயோட பேரு மந்திராதேவி குந்தியம்மாள்.
ரெண்டு அம்மா ஒரு அப்பா.
உண்மைதானப்பா? உண்மைதானப்பா?
எனக்கு அப்படி இல்லையே, எனக்கு மூணு அப்பா ஒரு அம்மா.
உண்மைப்பா? தாய்க்கு தவறான ஒரு வார்த்தை பேசிக் கொண்டிருக்கிறார்.
என்ன தப்பு?
எப்பா தாய் எத்தனை பேர் கூட இருக்கலாம், அப்பா ஒண்ணுதான் இருக்கணும்.
ஆ இல்லைங்க, எனக்கு மூணு அப்பா.
அது எப்படி மூணு அப்பா உனக்கு வரும்?
ஆமாங்க, எங்கள் சித்தப்பா, எங்கள் பெரியப்பா, எங்கள் அப்பா.
அது யாரப்பா?
அடே அப்பா.
அடே அப்பா,
ஆ பின்ன அப்பா கூட பிறந்தவங்களை மாமான்னு கூப்பிட முடியும்.
சே சே சே, தவறு தவறு தவறுப்பா.
ஆ ஓய் ஆ ஆ
மந்திரி, உனக்கு அப்படி இருந்தாலும் இதோ பாண்டு மகாராஜனுக்கு குந்தமா தேவிக்கு பிறந்தவர்கள் நாங்க மூணு பேரும் பிறந்தோம்.
ஆ யார் யார்?
தர்மன், பீமன், அர்ஜுனன்.
சரி.
சிறிய தாயாருக்கு பிறந்தவர்கள் என்னுடைய தம்பிமார்கள் நகுலன், சகாதேவன்.
ஆ ஆஹா ஆ ஆ அது யாரு?
எப்படி நாங்கள் பாடு அஞ்சு பேர் இருந்தாலும் என்னுடைய பங்காளி ஒருவன் இருக்கிறான். யார் தெரியுமா?
ஆ
டெல்லியோட மத்திராபுரத்திலே வாழ்ந்து வரக்கூடிய மாமன்னன் துரியோதனன்.
யோர் துரியோதன மன்னன்.
உண்மைதானப்பா நண்பா?
ஆ ஆ
பங்காளி என்று சொல்லிவிட்டேன் அல்லவா?
ஆமா.
அந்த பங்காளி செய்த ஒரு கொடுமையினாலே அதை நினைத்தாலே என்னுடைய நெஞ்சமே பட்டாளி வெடித்தது போலதான் இருக்கிறதா நண்பா.
ஆ ஏங்க
ஐயோ, நான் சொல்வேனா நண்பா?
எனவே மந்திரே ஐயோ நான் உனக்கு சொல்வேனா? சண்டாள சதிக்காரன் சதிக்காரன் யாருங்க? ஐயோ அந்த சண்டாளே அந்த திருவிழாலே நண்பா அப்பா தான் சதிக்காரே அந்த திருவிழாலே அப்பா எங்களுக்கு சதி ஒன்று சண்டாளம் செய்தாலே யாரு? சண்டாளம் சதிக்காரன் துரியோதனன். அப்பா அந்த பழிக்காரே அந்த திருவிழாலே நண்பா எங்களுக்கு சரி ஒன்று சண்டாளம் செய்தாலே நண்பா பக்கிரி நண்பா, சீரும் சிங்கத்தை போல சிகை கொண்ட வேங்கை போல பாயும் புளிய போல நாங்கள் பாண்டவர்கள் அஞ்சு பேர் இருந்தாலும் என்னுடைய பங்காளி செய்த ஒரு கொடுமையினாலே கையினாலே பகடையாடி காடுவான ஓட்டி வைத்தான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
சூதனாலே பகடையாடி நாட்டிலே இருந்த பாண்டுகளை காட்டு கோட்டி வைத்தான் துரியோதனன்.
யார்? துரியோதன மன்னன்.
உண்மைதான்.
ஆ ஆ
அப்படி அண்ணா தர்மராஜன் கேட்டார்கள், சரியப்பா, நாடு நகரம் சொத்து சுகம் அத்தனையுமே பிடுங்க கொண்டு வனத்துக்கு போகணும்னு சொல்றிய, நாடு எப்பொழுது தருவாய் அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அப்படி பாண்டவர்களே உங்களுக்கு நாடு வேணும் என்றால் பன்னெண்டு வருஷம் வனவாசமா ஒரு ஆண்டு ஐயாவது வாசம் திருடி கொண்டு வந்தா நாடு தருவேன் சொல்லி துரியோதனன் சொன்னான்.
ஆ ஆ சரி, ஆ எப்ப கிடைக்கும் ஆ ஆ வனவாசம் ஆ சரி.
அந்த வார்த்தையானதை கேட்டுக்கொண்டு சரியாக பன்னெண்டு வருஷம் வனவாசமா ஒரு ஆண்டு ஐயாவது வாசம் திருடி கொண்டு வந்தோம்.
ஆ ஆ ஆ சரி.
பதிமூணு வருடங்கள் முடிந்தது. முடிந்த உடனே நாடு கேட்டோம், மறுத்து சொல்லிவிட்டான் சண்டாளன் சதிக்காரன்.
ஆ ஓ, கொடுக்க மறுத்துட்டாரு.
மறுத்து சொல்லிவிட்டான்.
ஆ ஆ
எப்படி மாயவரை தூதாக படித்து அனுப்பணும்.
ஆ ஆ
மாயவர் கிட்ட என்ன சொல்லியிருக்கிறான்? மாயவா, நீ தூதாக நீ வந்திருக்கிறாய், பாண்டவர்களுக்கு நாடு வேணும் என்றால் குருச்சத்திர பூமி இருக்கிறது.
ஆ ஆ
அந்த குருச்சத்திர பூமியிலே பதினெட்டு நாள் சண்டையானது ஆரம்பிக்கணும்.
சரி.
அந்த பதினெட்டு நாள் சண்டையிலே யாரு ஜெயிக்கிறார்களோ அவர்களை இந்த நாட்டை ஆளட்டும் என்று சொல்லி மாயவரிடத்தில் துரியோதனன் சொன்னான்.
ஆ ஆ ஆ சரி.
மாயவர் என்னிடத்தில் சொன்ன உடனே நாங்கள் என்ன செய்தோம்?
ஆ ஆ ஆ ஆ என்ன பண்ணீங்க?
இந்த நாட்டுக்காக சொத்துக்காக சொத்துக்காக தவறாத ஒரு காரியத்தை நாங்கள் செய்திருக்கிறோம். என்ன செய்தோமா?
ஆ
இதோ நாகலோகத்திலே வாழ்ந்திருக்கூடிய நாகக்கண்ணுக்கு இந்த அர்ஜுனுக்கு பிறந்த என்னுடைய மகனையே நான் வெட்டி பலி கொடுத்தேன்.
ஆ
மகனையே வெட்டி பலி கொடுத்தேன். எதற்காக?
ஆ
மீண்டும் அண்ணா தர்மராஜன் அந்த நாட்டை ஆள்வதற்காக பெத்த மகனையை கொண்டு வந்து அந்த காளியம்மன் கோயிலுக்கு பலி கொடுத்து அந்த ரத்தத்தை எடுத்து இந்த ஆயுதக்கெல்லாம் பூஜை செய்து குருச்சத்திர பூமியில பதினெட்டு நாள் சண்டை ஆரம்பித்தோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரிங்க.
அப்படி பதினெட்டு நாள் சண்டை ஆரம்பித்ததுனால பன்னிரெண்டு நாள் சண்டை, அந்த பன்னிரெண்டு நாள் சண்டையிலே மாயோடைய துணை கொண்டு நாங்களே வெற்றி பெற்றோம்.
ஆ ஓ, நீங்களே ஜெயிச்சிங்க.
உண்மைதான் நண்பா, விடிந்தால் போதும்.
சரி. ஆ ஆ ஆ
பதிமூணாம் நாள் சண்டை. இந்த பதிமூணாம் நாள் சண்டை குருச்சேத்திர பூமிக்கு யார் போவது அப்படி சொல்லி ஒண்ணுமே புரியாமல பாடி கூடாரத்துல அண்ணா தர்மராஜனும் என் பத்தினி பாஞ்சாலையும் நான்கு பேரும் அசது தூங்கிட்டு இருக்கிறாங்க.
யார் போறது? ஆ ஆ ஆ ஆ சரி.
அவனுக்கு காவலாக நான் இருக்கிறேன் அப்பா, காவலாக நான் இருக்கிறேன்.
காவலுக்கா இருக்கிறீங்க. சரிங்க.
ஏன்னா விடிஞ்சால் பதிமூணு நாள் சண்டை, அந்த சண்டையை எப்படி ஆரம்பிக்கலாம் என்று சொல்லி பாண்டவர் அஞ்சு பேருமே தத்தளித்துக் கொண்டு இருக்கிறோம்.
ஆ ஆ ஆ ஒரே குழப்பமா இருக்கிறீங்க.
ஒரே குழப்பமா இருக்கிறது.
சரி.
நான் போவதா, அண்ணன் பீமராஜன் போவதா, இல்லை நகுலன் சகாதேவன் சண்டைக்கு போவதா அப்படின்னு சொல்லி புரியாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ அதனால ஆ
அதனாலே என்ன ஆச்சரியமா இருக்கிறது நண்பா, நாம் இரண்டு பேருமே பேசிக்கொண்டு இருக்கும் பொழுது அடே அர்ஜுனா அடே அர்ஜுனா என்று சொல்லி யாரோ வருகிறார்கள்.
ஆ ஆ ஆ தெரியலையே.
யாரா இருப்பாங்க? யாரு?
அர்ஜுனா!
புலி.
அடே அர்ஜுனா!
என்னடா ஆச்சரியம் இருக்கிறது?
ம்
ஏய், யார்
அர்ஜுனா
புடிடா
என்ன?
குடினா.
அடே அர்ஜுனா, இதோ உன்னிடத்திலே அதாவது வெண்கலம் ரதமேறி சண்டை செய்யக்கூடிய கிங்கிலீர் மன்னர்கள்.
ஆஹா,
ஆ
கூலிப்படைகள் கூலிப்படைகள்.
ஓ,
சுருக்கமாக சொன்னால் நாங்களோ கூலிப்படைகள்.
ஆமா
கூலிப்படைகள்.
இப்பொழுது உங்களிடத்திலே சண்டைக்கு வந்திருக்கிறோம்.
ஆமா.
இந்த அர்ஜுனிடத்துல சண்டைக்கு வந்திருக்கிறீங்க அப்படியா?
ஆமா ஆமா.
சரியப்பா, என்னிடத்துல சண்டைக்கு வருவது உண்மையாக இருந்தாலும் சற்று பொறுமையாக இருங்க. இதே இடத்துல இருங்க. அண்ணார் தர்மராஜன் இருக்கிறாங்க. அவரிடத்துல ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு பிறகு வந்து உன்னிடத்துல நான் சண்டைக்கு நிச்சயமாக வருகிறேன்.
என்னடா சண்டை என்றால் சக்கரை பொங்கல் சாப்பிடுவது போல் நினைத்து இருப்பா என்று சொல்கிறாயே, ஆனா பயந்து கொண்டு ஓடுகிறாயே கோழைத்தனமாக.
உண்மைதான். ஆமா, அடே கூலிப்படைகளே, பயப்படவே கிடையாது. என்ன இருந்தாலும் எனக்கு முன்னோர் பிறந்தவர்கள், பொறுமையில சிறந்தவர் அன்னார் என்று ஒரு வார்த்தை சொல்றாரோ அந்த வார்த்தைக்கு தான் நாங்க கட்டுப்படுவோம்.
சரி,
சண்டைக்கு வரணும், அவ்வளவுதானே. அன்னாரை சந்திவிட்டு பிறகு வந்து நான் சண்டைக்கு வருகிறேன்.
வருகிறாயா இல்லை பரமுது காட்டி அப்படியே ஓடுகிறாயா?
நிச்சயமாக சண்டைக்கு வருகிறேன்.
பார்க்கலாம், வா பார்க்கலாம்.
பார்க்கலாம். ஓ, போய் விடுங்கள், ஓடி விடுங்கள். என்னடா
அப்படியே கூப்பிட்டு கேளுங்க.
ஆச்சரியம் இருக்கிறது. நான்கு திசைக்கு ஒன்றாக சேர்ந்து அர்ஜுனா சண்டைக்கு வாடன்னு சொல்லி வம்பு சண்டையில கூப்பிடுறாங்க.
யாரு எங்களை ரதமேறி சண்டை செய்யக்கூடிய கிங்கிலியர்கள்?
உண்மைதான், வம்பு சண்டைக்கு கூப்பிடுறாங்க. இதுல ஏதோ ஒரு மர்மம் இருக்கிறது. இருந்தாலும் அண்ணா தர்மராஜா, அண்ணா
தம்பி அர்ஜுனா,
இதோ இந்த தினத்திலே உங்களுக்கு காவலாக நான் இருக்கும் பொழுது நான்கு திசைக்கு ஒன்றாக சேர்ந்து கூலி படைகளாமா, அந்த கூலி படைகள் அத்தனை பேரை ஒன்றாக சேர்ந்து அடே அர்ஜுனா, அடே அர்ஜுனா, என்னிடத்துல சண்டைக்கு வாடான்னு சொல்லி என்னை வம்பு சண்டைக்கே கூப்பிடுறாங்களே, நான் சண்டைக்கே போவதா இல்ல குருச்சேத்திர பூமிக்கு நான் சண்டைக்கு போவதா? அண்ணா அண்ணா,
அர்ஜுனா, என்றும் இல்லாமலபடிக்கு கூலிப்படைகள் நம்மிடத்தில் சண்டைக்கு அழைக்கிறார்கள்.
ஆமா, சரி,
இது என்றோ சூழ்ச்சியா தெரிகிறது. அதனாலே அறிந்திருக்கும் அறியாருக்கு தெரிந்திருக்கு தெரியாருக்கு என்னுடைய நம்முடைய மாமனாகிய பரந்தாமனை மாயவனை அழைத்து அவரிடத்தில் ஒரு வாய் வார்த்தை பெற்றுக் கொண்டு எந்த ஒரு முடிவா இருந்தாலும் செய்யப்பா.
ஆமா, அப்படியா?
ஆமா
ஆகட்டும், இப்பொழுதே மாயவன் அழைத்துக் கொண்டு வருகிறேன். மாயவா மந்திரி, அருமையான ஒரு வாசனை.
ஏங்க அண்ணன் சொல்றது நல்ல ஐடியா தான்.
அண்ணா தர்மராஜன் சொல்லியிருக்கிற ஒரு வார்த்தை அற்புதமான ஒரு வார்த்தை.
ஆ ஆ
தம்பி அர்ஜுனா, அதாவது வம்பு சண்டைக்கு நீ போக மாட்டேன், வந்த சண்டையை நீ விடவே விட மாட்டேன்.
ஆ ஆ விட மாட்டேங்க.
அப்படியேப்பட்ட ஆனாலும் படைத்த அர்ஜுன மகாராஜன்.
ஆ
அப்படி இருந்தாலும் கூலிப்படைகள் வந்து சண்டைக்கு வராங்கன்னாலும் ஒரு மர்மம் இருக்கிறது.
இருக்குது.
அதனால மாயவர் அழைத்து இந்த விஷயத்தை சொன்னா இதுக்கு தகுந்த ஒரு ஏற்பாடு சொல்லிடுவான்னு சொல்லிடுவாங்க.
யோசனை சொல்லுவார்.
அதனால சீக்கிரமாக சென்று மாயவனை நினைத்து இந்த மாயவனை சந்திக்க வேணும்.
சரிங்க,
சீக்கிரமாக மாயவனை சந்திப்போம்.
ஆகட்டுங்க.
ஆகட்டும்.
ஆ அறிவியல் சபையர்களே, இவ்விதமாக அர்ஜுன மகாராஜானார் தன்னுடைய அன்னார் தர்மருடைய வார்த்தை கேட்டு மாயவனை தேடி செல்ல இப்பொழுது மாயவன் கண்ணன் சபை தர்பார் மற்ற விஷயம் அவரால் அறியலாம்.